அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன் ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னஹு கால் கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதஸ்தஷார அஹதுக்கும் அஹாஹு ஃபல் யுஷிர் அலைஹி ரவாஹு இப்னு மாஜா. ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிற ஹதீஸ், அன்னலம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள், உங்களில் ஒருவர் தம்முடைய சகோதரரிடத்தில் மஷூரா கேட்டால், ஆலோசனை கேட்டால் நல்ல ஆலோசனை வழங்குங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் நவின்றார்கள். இரண்டு விஷயங்கள். ஒன்று, முக்கியமான விஷயங்களுக்கு நாம் மஷூரா செய்து கொள்ள வேண்டும். நம்பர் ரெண்டு, மஷூரா செய்கிற போது எது சரியோ, எது நல்லதோ, எது பலன் உள்ளதோ அதை மஷூராவாக கொடுக்க வேண்டும். ராங்கான தவறான மஷூரா கொடுத்து விடக்கூடாது. இந்த இரண்டு விஷயங்களும் இந்த ஹதீஸின் வாயிலாக நமக்கு உணர்த்தப்படுகிறது. பொதுவாகவே முக்கியமான பல விஷயங்களுக்கு நாம் மஷூரா செய்து செயல்படுகிற போது அதில் நிறைந்த பரக்கத்து இருக்கிறது, அதில் வெற்றி இருக்கிறது, ஜெயம் இருக்கிறது, ஈடேற்றம் இருக்கிறது, முன்னேற்றம் இருக்கிறது. ஹஜ்ரத் ஃபதுல் ரஹமத்துல்லா அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள், அல் மஷூரத்து ஃபீஹா பரக்கத்தும், மஷூராவிலே உங்களுக்கு அபிவிருத்தி இருக்கிறது என்று ஹஜ்ரத் ஃபதுல் ரதி ரதியல்லாஹு அவர்கள் கூறுகிறார்கள். இமாம் ஹக்கீம் ரஹமத்துல்லா அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள், அல் மஷூரத்தும் வக்கலும் பிஹா தௌஃபீக், மஷூரா மூலமாக இறை உதவி கிடைக்கும். லி சவாபிர் ரஅய், நல்ல ஒரு சிந்தனைக்கு, நல்லதொரு ஆலோசனைக்கு. இப்படியெல்லாம் பல்வேறுபட்ட நற்கருத்துக்கள், நற்சிந்தனைகள் இந்த பாடத்தில் நமக்கு பதிவாயிருக்கிறது. பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல தடவைகள் தங்களுடைய சகாக்களிடத்திலே மஷூரா செய்திருக்கிறார்கள். அவருடைய குடும்பத்திலே ஒரு பெரிய சம்பவம் நடைபெற்று கொண்டிருந்தது. அதனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் மிகவும் வேதனைக்கு ஆளாயிருந்தார்கள், வியாகுலத்திற்கு ஆளாகியிருந்தார்கள். ஒரு பெரிய துயரம் அவர்களுக்கு ஏற்பட்டிருந்தது. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களோடு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம், சஹாபாக்கள் சிலர் சில புரளிகளை கிளப்பியிருந்தார்கள். அவர்களுக்கு பின்னாலே முனாஃபிக்குகள் இருந்தார்கள். அதன் காரணமாக குடும்பத்திலே ஒரு நிம்மதியில்லாத ஒரு சூழ்நிலையில் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நண்பர்களை ஒன்று திரட்டினார்கள். ஒன்று திரட்டி, மா துசீரூன அலைய ஃபி கௌமின் யசுப்பூன அஹ்லி, என்னுடைய குடும்பத்தினரை சிலர் விமர்சனம் செய்கிறார்கள், தவறாக பேசுகிறார்கள், உங்களுடைய ஆலோசனை என்ன?
மா அலிம்து அலைஹிம் மின் சூ, என்னுடைய குடும்பத்தினர் சம்பந்தமாக நான் எந்த ஒரு தவறையும் நான் பார்க்கவில்லை, அறியவில்லை, ஆனால் அப்படி பேசுகிறார், உங்களுடைய மஷூரா என்ன என்று கேட்டு அதற்கு தக்கவாறு சில சஹாபிகள் மஷூரா கொடுத்து அதற்கு பின்பு அந்த மஷூராவின் மூலமாக நிறைந்த நன்மை உண்டானதாக அது நீண்ட வரலாறு. சூரத்து நூறு நூறு அத்தியாயத்தினுடைய தொடக்கத்தில் அந்த தகவல்கள் நமக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, தப்சீரிலே காணலாம். ஆக குடும்ப விஷயமாக இருந்தாலும் கூட பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் மஷூரா செய்திருக்கிறார்கள். முக்கியமான விஷயங்களுக்கெல்லாம் நாம் மஷூரா செய்வோம். ஒரு இடத்தை வாங்க வேண்டுமா, ஒரு கட்டிடத்தை நாம் கட்ட வேண்டுமா, ஒரு வியாபாரத்தை நாம் தொடங்க வேண்டுமா, நம்முடைய குடும்பத்திலே ஒரு நல்ல வரன்கள் நமக்கு அமைய வேண்டுமா, நல்ல ஒரு வேலை வாய்ப்புக்கு நாம் செல்ல வேண்டுமா, இப்படி ஒவ்வொன்றாக தாம் யோசித்து பார்க்கலாம். குடும்ப பிரச்சனைகளுக்கு என்ன தீர்வு காண்பது என்பதற்கான அந்த மஷூராவை உலமாக்கல் மூலமாக நாம் தெரிந்து கொள்கிறோம். இப்படி ஒவ்வொன்றாக நாம் பார்க்கலாம். துறை சார்ந்தவர்களிடத்திலே நாம் மஷூரா செய்ய வேண்டும், நல்ல அனுபவசாலிகளிடத்திலே நாம் மஷூரா செய்ய வேண்டும். யாரிடத்திலே மஷூரா செய்தால் அந்த மஷூரா வெற்றிகரமாக அமையுமோ, நியாயமாக அமையுமோ, அதற்காக மஷூரா செய்ய வேண்டும். நேற்று கூட உலமாக்கல் சபை சார்பாக, தமிழ் மாநில ஜமாத்துல் உலமா சபை சார்பாக ஒன்பது மாவட்டம் ஒரு மண்டலமாக ஆக்கி கும்பகோணத்தில் ஒரு மஷூரா தான் நடைபெற்றது. உலமாக்கல் சபை சார்பாக பல்வேறுபட்ட முன்னெடுப்புகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். இதற்கு மேலே நாங்கள் என்ன செய்ய வேண்டும் சொல்லுங்கள் என்று கேட்கிறார்கள். வட்டார மாவட்ட உலமாக்கிடத்திலே கேட்கிறார்கள். ஏற்கனவே இன்னென்ன பணிகள் செய்திருக்கிறோம், அந்த பணிகளிலே ஏதாவது குற்றம் குறைகள் இருந்தால் சொல்லுங்கள் என்று கேட்கிறார்கள். அடுத்து அந்த குற்றம் குறைகள் இல்லாதவாறு நாங்கள் செயல்பட செயல்பட வேண்டும் சொல்லுங்கள் என்று கேட்கிறார்கள். நேற்றைய தினம் நம்முடைய ஊர் சார்பிலே, அக்கம் பக்கத்து ஊர்கள் சார்பிலே வயநாட்டு மக்களுக்காக வேண்டி வசூல் பண்ணப்பட்ட அந்த பெரும் தொகை, ஒரு கண்ணியமான தொகை நம்முடைய நிர்வாகஸ்தர்கள் மூலமாக வழங்கப்பட்ட அந்த காட்சியை தாங்கள் காணொளி மூலமாக கண்டிருப்பீர்கள். அந்த மசோராவுக்கு பின்னால் தான் அந்த தமிழ் மாநில ஜமாத் உலமா தலைவர் வந்தார்கள். இப்படி உலமாக்கள் உலமாக்கிடத்தில் மஸ் மசோராவிலே ஒரு நிறைந்த ஒரு பரக்கத் இருப்பதை நாம் பார்க்கிறோம். பல முறை நாம் கேள்விப்பட்ட ஒரு விஷயம், அதற்கு அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பு செய்கிறார்கள். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் எவ்வளோ அழகாக சொல்கிறார்கள் பாருங்கள். இந்த ஹதீஸை கேட்க கேட்க நமக்கு மிகவும் சிந்தனையாக இருக்கிறது. உங்களில் உள்ள தலைவர்கள் நல்லவர்களாக இருக்க வேண்டும், உங்களில் உள்ள வசதி படைத்தவர்கள் தயாளமிக்கவர்களாக இருக்க வேண்டும், உங்களுக்கு மத்தியிலான முக்கியமான விஷயங்கள் மஷூரா அடிப்படையில் நடக்க வேண்டும். இந்த மூன்று மட்டும் சரியாக இருக்குமானால் நீங்கள் பூமிக்கு மேலே வாழ்வது சிறந்தது, பூமிக்கு உள்ளே செல்வதை விட. இந்த மூன்றும் சரியாக இல்லாவிட்டால் பூமிக்கு உள்ளே சென்று விடுவது சரி என்று சொன்னார்கள் பெருமானார் ரசூலே கரீம். இந்த மூன்று முக்கியமான விஷயங்கள், தலைவர்கள் நல்லவர்களாக இருக்க வேண்டும், அதே போன்று அக்னியாக்களாக இருக்கக்கூடியவர்கள் வசதி வாய்ப்புள்ளவர்கள் தயாளமிக்கவர்களாக இருக்க வேண்டும்.
சமுதாய பணிகளில் ஈடுபட வேண்டும். சமுதாயத்திற்காக வேண்டி அவர்கள் நல்லு நாம் நல்லுதவி செய்து கொண்டிருக்கிறோமா இல்லையா? ஒவ்வொரு காலகட்டத்தில் நம்முடைய பள்ளிவாசலுக்கு நல்லுதவி செய்கின்றோம், வயநாட்டு மக்களுக்கு நல்லுதவி செய்கிறோம். எப்போதெல்லாம் சில கோரிக்கைகள் வைக்கிறார்களோ அப்போதெல்லாம் நாம் அவர்களுக்கு நல்லுதவி செய்கிறோமா இல்லையா? இது போன்றெல்லாம் <clears throat> நாம் செயல்பட வேண்டும். அதோடு முக்கியமாக சொன்னார்கள், உங்களுக்கு மத்தியில் நம்முடைய மனைவி மக்களிடத்தில் மஷ்வரா செய்ய வேண்டும். இதற்கெல்லாம் நிறைய ஆதாரம் இருக்கிறது. பெற்றோர் பிள்ளைகளிடத்திலே, பெற்றோர் பெற்றோர் பிள்ளைகளிடத்திலே விட மஷ்வரா செய்ய வேண்டும். நம்மை விட நம்முடைய பிள்ளைகள் நல்ல அறிவு ஜீவிகளாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது. காரணம், நம்மை விட அவர்கள் கூடுதலாக படித்திருப்பார்கள் கூடுதலாக படித்திருப்பார்கள், வெளிநாடுகள் சென்றிருக்கிறார்கள், நல்ல வேலை வாய்ப்புகளை பெற்றிருக்கிறார்கள், நிறைய அனுபவங்களை பெற்றிருப்பார்கள். நம் பிள்ளைகள் தானே என்று நாம் நினைக்க முடியாது. பிள்ளைகள் பெற்றோரிடத்தில் ஆலோசனை கேட்க வேண்டும். இப்படி சொந்த பந்தங்களிடத்தில் கேட்க வேண்டும், அண்டை அயலாரிடத்தில் கேட்க வேண்டும். இதோ பாருங்கள், அதில் ஹசன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மனிதனை மூவராக பிரிக்கிறார்கள். ஒரு மனிதனை மனிதன் என்று சொல்லலாம், இன்னொரு மனிதனை பாதி மனிதன் என்று தான் சொல்லலாம், இன்னொரு மனிதன் மனிதனே கிடையாது என்கிறார்கள். யார் அந்த மூவர் என்று கேட்டால், அம்மர் ரஜுலுர் ரஜுலு, மனிதன் என்று யாரை சொல்லலாம் என்று கேட்டால் ஃபதுர்ரை வல் மஷ்வரா, சுய சிந்தனையும் அவருக்கு இருக்கும். நம்பர் டூ மஷ்வராவும் செய்வார், அவரை மனிதன் என்று சொல்லலாம். எவ்வளோ அழகாக சொல்றார் இமாம் ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி கூறுகிறார்கள், மனிதர்களை மூவராக பிரிக்கிறார்கள். ஒரு மனிதனை மனிதன் என்று சொல்லலாம், அவரிடத்திலே சுய சிந் காரணம் நாம் மஷ்வரா செய்து நம்முடைய சுய சிந்தனையும் பயன்படுத்த வேண்டும், துர்ரையாக இருக்க வேண்டும். இன்னொரு மனிதர் யாருக்கென்றால் அவன் பாதி மனிதன் தான், அவனுக்கு ரை இருக்கிறது, நல்ல சிந்தனை இருக்கிறது, ஆனால் அவன் மஷ்வரா செய்வதில்லை. வெறும் சுய சிந்தனை இருந்தால் மட்டும் போதாது, மஷ்வரா செய்தால் அதில் நிறைய பரக்கத்து இருக்கிறது, அதை அவன் தவற விடுகிறானே, அந்த வகையில் அவன் பாதி மனிதன் தான். மனிதனே இல்லாதவன் யாருன்னு கேட்டால் அவனுக்கு சுய சிந்தனையும் கிடையாது, மஷ்வராவும் செய்வதில்லை, தான் தோண்டித்தனமாக செயல்படுவது. சுய நல்ல சிந்தனை சிந்திக்கின்ற சிந்தனா சக்தியும் அவனுக்கு கிடையாது. அதே சமயத்தில் த தங்களுக்கு மேலே உள்ளவர்கள் மூத்தவர்களிடத்தில் மற்றும் அனுபவசாலிகளிடத்தில் மஷூரா கேட்பதும் கிடையாது. இவன் மனுஷனே இல்லை என்கிறார்கள் இமாம் ஹசன். கார் இது எதற்காக சொல்கிறார்கள்? வெற்றி கிடைக்காமல், தம்முடைய காரியங்களில் வெற்றி கிடைக்காமல் தொடர்ந்து தோல்வியையும் கைசேதத்தையும் அவன் அடைய வேண்டிய நிலை ஏற்படும் என்பதற்காக வேண்டி அதற்கு ஹசன் ரஹ்மத்துல்லாஹி கூறுகிறார்கள். உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இதே போன்ற மனிதர்களை மூவராக பிரித்து சொன்னார்கள். ரஜுலுன் தரிது அலைகில் உமூரு, ஒரு மனிதன் இருக்கிறான், அவனுக்கு பல பிரச்சனைகள் ஏற்படுகிறது. அந்த மனிதன் ஃபயசுத்துஹா பிரஐ, சில பிரச்சனைகள் அவன் தன்னுடைய அறிவை வைத்து அல்லாஹ் அவனுக்கு தந்திருக்கக்கூடிய ஆற்றலை வைத்து அந்த பிரச்சனைகளை அவன் சரி பண்ணலாம்.
இன்னும் சில மனிதர் இருக்கிறார்கள், யுஷாபிர் ஃபீமா அஷ்கல அலை, அவர்களுக்கு என்ன சில சிக்கல்கள் ஏற்படும், அதில் மஷூரா செய்கிறார். மஷூரா செய்து என்சுல ஹைசு யௌமுருஹு அகுலுரை, நல்ல சிந்தனைவாதிகள், யோசனை உள்ளவர்கள் நல்ல யோசனை சொல்கிற போது அந்த யோசனைக்கு அவர் கட்டுப்பட்டு நடப்பார். இவர் ரெண்டாவது நபர். மூன்றாம் நபர் ரஜுலுன் ஹாயிருன் பாயிருன், எடுத்ததற்கெல்லாம் அவர் குழம்பி போயிருப்பார். யார் என்ன மஷூரா சொன்னாலும் ஒரு ஒரு வழிக்கு வரவே மாட்டார், ஒரு வழிக்கு கட்டுப்பட்டு போகவே மாட்டார். கட்டுப்பட்டு போகாமல் எடுத்ததுக்கெல்லாம் குழம்பி கொண்டே இருப்பார். வரஜுலுன் ஹாயிருன் பாய் லா யத்தமிரு ருஷ்தா, எந்த ருசுத்துக்கும் கட்டுப்படவும் மாட்டார். வலா யுத்தி முர்ஷித், அவருக்கு நல்வழி காட்டக்கூடியவர்களுக்கு கட்டுப்படவும் மாட்டார். இப்படியெல்லாம் இருக்கிறார்கள். இதில் மூன்று பேரிலே மூவராக முதலாம் அவராக நாம் இருக்க வேண்டும். நமக்கு பல பிரச்சனைகள் வரும். அந்த பிரச்சனைகள் வரும்போது முடிந்தவரை நாம் அல்லாஹ் நமக்கு தந்திருக்கக்கூடிய அறிவு ஆற்றலை வைத்து நாம் அதை சமாளிக்க வேண்டும். முடியாத போது நாம் என்ன செய்ய வேண்டும்? துர்ரியிடத்திலே, சிந்தனை உடையவர்களிடத்திலே, மூத்தவர்களிடத்திலே, அனுபவசாலியிடத்திலே, அறிவாளிகளிடத்திலே, நமக்கு நெருக்கமானவர்களிடத்திலே நாம் மஷூரா செய்து நாம் செயல்பட வேண்டும் என்று உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிப்பு செய்கிறார்கள். மொத்தத்திலே பார்க்கிற போது பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களே பல்வேறுபட்ட பிரச்சனைகளுக்கு நிறைய சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. மஷூரா செய்து செயல்பட்டிருக்கிற போது நிச்சயமாக அதில் வெற்றி இருக்கிறது, ஜெயம் இருக்கிறது, தௌஃபீக், இறை உதவி இருக்கிறது. முக்கியமாக இறை உதவி இருக்கிறது. நாம் ஆலோசனை செய்து நாம் ஒரு காரியத்துக்கு முடிவுக்கு வந்தோம் என்றால் அங்கே இறைவனுடைய அல்லாஹ்வுடைய தௌஃபீக் இருக்கும் எனும்போது மஷ்வரா எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது. இது பற்றிய பாடம் இன்றைக்கு இடம்பெற்றிருக்கிறது. நாம் சொன்ன பிரகாரம் கேட்ட பிரகாரம் செயல்படுவதற்கு அல்லாஹ் அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.